மழையில பேசு.
மயிலாடுதுறையில் தொடர்ந்து மூன்று நாட்களாக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது.
கனமழை பெய்யுது.
நள்ளிரவில் இப்பொழுது நல்ல மழை பெய்து கொண்டு பொழிந்து கொண்டிருக்கிறது. புதன்கிழமை ஆரஞ்சு அலர்ட் வானிலை அறிவிப்பு அறிவித்திருக்கிறார்கள். மழை இப்படி தொடர்ந்தால் நாளை மயிலாடுதுறைக்கு மாவ மாவட்டம் முழுவதும் பள்ளிக்கூடம், கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்பு இருக்கிறது. அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்பொழுது கனமழை தொடர்ந்து பொ- பொழிந்து கொண்டிருக்கிறது.
நிறையவே இருந்தா
பேருந்து நிலையம் அருகில் உள்ள தேநீர் கடையில், உங்கள் கடையின் பெயர் என்ன ஐயா?
R G coffee bar.
R G coffee bar cashier ஐயா அவர்கள் ஆஹ், கனமழையை பார்த்து கொண்டிருக்கிறார். மற்ற ஊழியர்கள், டீ மாஸ்டர் ஐயா மழையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பேருந்து நிலையத்தில் சில கடைகள் திறந்திருக்கின்றன. கனமழை தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. பேருந்து நிலையம் அருகில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கிவிட்டது.
பேருந்து நிலையம் வெளியே உள்ள காவலர்கள் அவுட் போஸ்ட். அந்த பக்கம் அறிஞர் அண்ணாவின் சிலை பின்புற தோற்றம். இந்த காவேரி தென்றல் பதிவை பார்க்கும் அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். திருச்சி இமான்.